மிருகசீரிடம் சித்திரை அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களின் இன்றைய நட்சத்திர தாரை பலன் என்று அனுகூலங்கள் மிகுந்த ஒரு லாபகரமான நாள் இன்று தாரை இன்று சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் சந்திராஷ்டமம் இன்றைய புது பலன் மனக்களிப்பு சங்கீத கோஷ்டி பிரயாணம் தனலாபம் புதிய முயற்சி கேளிக்கையில் ஈடுபடுதல் வேறு இடத்தில் வசித்தல் இனியது புசித்தல் ஸ்ரீ சுகம் மகான்களின் தரிசனம் மற்றும் பந்து பந்துமித்திர சேர்க்கை இன்று சித்திரை நட்சத்திரக்காரர்களைத் தவிர மற்ற இரு நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு முயற்சி பலித நாள் இன்று நீண்ட தூர பிரயாணங்கள் மேற்கொள்ள பிரயாணங்களுக்கு தேதி குறிக்க சிறந்த நாள் அனைத்து வித சுபகரிய நிகழ்ச்சிகள் நடத்த சுபகரிய பேச்சுக்கள் செய்ய சுபகரியன் கலந்து கொள்ள சிறந்த நாள் வீடு மனை வண்டி வாகனம் ஆடை ஆவண சேர்க்கை அனுகூலம் தரும் முக்கிய நிதி பரிவர்த்தனைகள் வங்கி பரிவர்த்தனைகள் செய்ய தொழில் தொடங்க தொழில் முதலீடுகள் கூட்டு தொழில் ஒப்பந்தங்கள் செய்ய சிறந்த நாள் மருத்துவமனையில் சேர மருத்துவம் பார்க்க சிகிச்சைகள் மேற்கொள்ள சிறந்த நாள் கல்வி கற்க கல்வி நிலையங்களில் சேர புதிய வித்தைகள் கற்க சிறந்த நாள்